காலா படம் பார்த்திருக்கீங்களா? திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம். அதுல ஒரு டைலாக் வரும் பார்த்திருக்கீங்களா? வேங்க மாமன் ஒத்தையில நிக்கேன், தில்லு இருந்தா மொத்தமா வாங்கல அப்படிம்பாரு. அந்த சீன் மாசா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாஸ் சீன் நேத்து அரங்கேறி இருக்கிறது திருவண்ணாமலையில். ஆமா, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அப்படியே கூப்பிடுறாரு அமித்ஷாவை பார்த்து, என்னன்னு, எப்பா ஐயா ராசா, நீ மட்டும் வந்தாலும் சரி, இல்லைன்னா மொத்த சங்கி கூட்டத்தையும் சேர்த்து கூட்டு வந்தாலும் சரி, மோதி பார்ப்போம், வா பாத்திரலாம், நீங்களா நாங்களான்னு மோதி பார்த்துருவோம், என் கேரக்டரையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு நேத்து ஸ்டாலின் ஓட ஓட வெளு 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 வெளுன்னு வெளுத்திருக்கிறாரு. யார? இந்த சங்கி கூட்டத்தையும் அமித்ஷாவையும் பார்த்து நேற்று அவர் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வி இருக்குல்ல, அமித்ஷாவே அலறி தெரிச்சு ஓடுறாரு இவர் அட்டிச்சு அட்டில, ஓங்கி அடிச்சு அட்டில அப்படின்னு சொன்னா, இந்த விஜய் மாதிரியான சிறு நரிகளை சில்வண்டுகளை கேட்கணுமா? எல்லாம் செதறி ஓடிடுச்சு நேத்து. அப்படி ஒரு ஆகச்சிறந்த பிரமாதமான அனல் கக்குன பேச்சு நேத்து, அனல் பறந்த பேச்சு முதல்ல அது உண்மையிலே அதுதான். திருவண்ணாமலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணியினுடைய நிர்வாகிகள் மட்டும், எப்படிங்க, வெறும் நிர்வாகிகள் மட்டும் எத்தனை பேர் கூட்டினாங்க தெரியுமா? 1,30,000 பேர். என்னங்க சொல்றீங்க, நிர்வாகிகள் மட்டுமா? நிர்வாகிகள் மட்டும் 1,30,000 பேர். தமிழ்நாடு முழுக்கவா? 91 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட வடக்கு மண்டலங்களை சேர்ந்த, வடக்கு மண்டலம்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த பக்கம் இருக்குல்ல, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, இந்த மாதிரி வட மாவட்டங்களை சேர்ந்த வடக்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய 91 சட்டமன்ற தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மட்டும் 1,30,000 பேர் நேற்று திருவண்ணாமலையில் திரண்டு இருக்கிறார்கள். இவர் நீங்க ஸ்டாலின் அடிச்சாட்டி ஒரு பக்கம், உதயநிதி ஸ்டாலின், ஒரு மனிதனுக்கு கொஞ்சம் ஈவு இறக்கம் வேணும், ஒரு ஒரு ஓரளவுக்கு ஏதோ பார்த்து அடிக்கணும். துளியும் நெஞ்சில ஈரம் இல்லாம ஈவு இறக்கம் இல்லாம இந்த அட்டி அடிச்சிருக்கிறார் நேற்று அவரு சங்கிகளை. இந்த பக்கம் அப்பா அடிக்கிறார், அந்த பக்கம் மகன் அடிக்கிறார். நீங்க ஏன் இவங்க வாரிசு அரசியல்னு கதறாங்கன்னா இப்பதான் தெரியுது. குடும்பமா உட்கார்ந்து அடிக்கிறாங்க. யார அடி டம்மு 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 டம்முன்னு சங்கிகளை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, யாரெல்லாம் அலறி துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் சிதறி ஓடினார்கள் என்பதை பற்றி விரிவாக நாம பேச இருக்கிறோம். திருவண்ணாமலையில திமுக அட்டிச்சு அட்டி பனையூர்ல எதிரொலிச்சிருக்கு நேற்று. பனையூர்ல நேற்று ஒரு போராட்டம், அதுவும் எங்க தவெக அலுவலகத்திற்குள்ளேயே போராட்டம் நடந்துச்சு. அதை பத்தி நான் உங்ககிட்ட பேச போறேன். எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நான் எழுதிய திராவிடம் 2.0 நூல் ஏன் எதற்கு அப்படிங்கிற அந்த நூல் தேவைப்படுபவர்கள் கீழே இருக்கக்கூடிய அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு நூலை பெற்றுக் கொள்ளுங்கள். ரைட், இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். 1,30,000 பேர் ஒரு இடத்துல திரண்டிருக்காங்க அப்படின்னு ஒண்ணு நேற்று ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, அண்ணாச்சி உண்மையை சொல்லுங்க, போய் சொல்லாங்க, உண்மையை சொல்லுங்க, எத்தனை சேர் உடைஞ்சுது? எனக்கு புரியல, எனக்கு புரியலங்க, என்ன எத்தனை நாற்காலி உடைஞ்சுது அப்படின்னாரு. நாற்காலி ஏங்க உடையணும்? என்னங்க 1,30,000 பேர் ஒரு இடத்துல கூடியிருக்காங்கன்னா நாற்காலியை எடுத்து அடிச்சிருப்பான், ஏதோ பண்ணுவான், நாற்காலி மேல ஏறி நிப்பான், ஏதாவது பண்ணிருப்பான், நாற்காலி உடையணும்னு என்னது? அப்படிலாம் ஒண்ணும் உடையல. என்னங்க சொல்றீங்க? 1,30,000 பேர் திரண்டு நாற்காலி ஒரு நாற்காலி உடையலையா? உடையல. அப்ப கொஞ்சம் வயசானவங்களோ எல்லாம் இளைஞர்கள். இளைஞர்களா? இளைஞர்கள் 1,30,000 பேர் சேர்ந்து எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை அப்படின்னாரு. அப்புறம் அவரே கேட்டாரு, அண்ணாச்சி நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க, நீங்க என்னடா அபசகுணமா பேசுனேன்னு நினைக்காதீங்க, யாராவது மயக்கம் அங்கேக்கம் போட்டு விழுந்தாங்களா ஏதாவது உயிருக்கு அப்படின்னு இழுத்தாரு. யாராவது மண்டைய போட்டாங்களாங்கிற மாதிரி கேட்டுச்சு அவருடைய டோனு. எனக்கு நொந்துட்டேன், என்ன வாய் இது அப்படின்னு சத்தம் போட்டேன். என்னங்க இப்படி கேக்குறீங்கன்னு. இல்ல என்னாச்சு, 1000 பேர் 5000 பேர் கூடினாலே மூச்சு திணறி இறந்து போறாங்க, நம்ம பார்த்தோம். 41 பேர் கரூரில் மூச்சு திணறி மரணம் அடைந்து போனார்கள். இல்ல 1,30,000 பேர் எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, அதான் கேட்டேன். அப்படிலாம் இல்லை, எல்லோரும் பாதுகாப்பாக மிகச் சிறப்பாக வந்து தண்ணி பிரச்சனை ஏதாவது இருந்திருக்குமே, தண்ணி, பசி, மயக்கமாவது போட்டு விழுந்திருப்பாங்க அப்படின்னா ஒருத்தரும் மயக்கம் போட்டு விடல, எல்லாரும் நல்லா சாப்பிட்டு எல்லோரும் வயிறார சாப்பிட்டார்கள், எல்லோருக்கும் தண்ணீர், குளிர்பானம், பிஸ்கட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு, எல்லாம் சிறப்பா நடந்துச்சு அப்படின்னு. ஏதாவது கத்தி கத்தி கூப்பாடு போட்டிருப்பான், அங்கங்க ஓடி இருப்பான், ஏறி குதிச்சிருப்பான், ரோட்டம் மறிச்சிருப்பான் அப்படின்னாரு. அப்படியும் இல்லை. என்ன என்னாச்சு, அது எப்படி என்னாச்சு சாத்தியம்னாரு. சாத்தியம் காரணம் இது திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய இளைஞர் அணியினுடைய நிர்வாகிகள் கூட்டம் என்பதால் இது சாத்தியம். சாத்தியப்படுத்தி காட்டியவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பல பேருக்கு ஒரு 5000 பேர் 10,000 பேர் ஒரு இடத்துல திரட்டுறது, அந்த இடம் எப்படின்னா கொஞ்சம் குறுகலான நெரிசல் மிகுந்த இடமா இவங்க கேட்கறது, அனுமதி கேட்கும்போது அப்படிதான் கேட்கறது. அரசு எவ்வளவு சொன்னாலும் கேட்கறது இல்லை. அப்புறம் வேற வழி இல்லாம அங்க அனுமதியை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல வந்து என்ன செய்யறதுல குறித்த நேரத்துக்கு வர்றது இல்லை. 8 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் தாமதமா வர்றது. 6 மணி நேரம் 7 மணி நேரம் தாமதமா வந்து அங்க இருக்கிறவங்க மூச்சு திணறலி இறந்து போனால் கூட நின்று அவர்களுக்கு உதவி செய்யாமல் திரும்பி கூட பார்க்காமல் தெரிச்சு ஓடி பனையூர் பங்களாக்குள்ள வந்து பதுங்குகிறது. இப்படித்தான் சமீபகால அரசியலை தமிழ்நாடு பார்த்தது. அப்ப அந்த பார்வையில இருந்து அவங்களுக்கு என்ன டவுட் வருதுன்னா, அது எப்படி என்னாச்சு, 1,30,000 பேர் ஒரு இடத்துல திரண்டிருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்வி ஏன் வருதுன்னா அதனால்தான் வந்தது. ஆனால் இந்த கேள்விக்கு நேற்று அவங்களே மேடையில பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் பேசிய பேச்சு இருக்குல்ல நேற்று, எக்ஸலண்ட்.
ஸ்டாலின் சொல்றாரு, பாருங்க, நீ வா மோதி பார்க்கலாம், நீயா நானா மோதி பார்ப்போம். நீ தமிழ்நாட்டுல கால் ஊன்றணும்னு நினைக்கிற, நான் பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாதுன்னு நினைப்பதற்கு காரணம் வெறும் தமிழ்நாட்டின் பாதுகாப்புக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவின் பாதுகாப்புக்கும் நன்மைக்கும், ஒட்டுமொத்த மானுடத்தின் நன்மைக்கும், ஒட்டுமொத்த மானுடத்தின் நன்மைக்கு பாஜக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நான் அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், அமித்ஷா அவர்களே, நீங்க தனியா வந்தாலும் சரி, உங்களுடைய ஒட்டுமொத்த சங்கி கூட்டத்தை கூட்டு வந்தாலும் சரி, நாம ஒண்டிக்கு ஒண்டி மோதி பார்ப்போமா? ஒண்டிக்கு ஒண்டி நேரா என்ன சண்டை போட போறாங்க, திமுகவை பாஜகவை பாத்துருவோம் அப்படின்னு நேற்று அமித்ஷாவுக்கு கெத்தா சவால் விட்டாரு ஸ்டாலின். அப்புறம் வழக்கம் போல அட்டி ஒன்றிய அரசு எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் வச்சு வெளுத்தாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அவரை அட்டிக்கிறார். அவருக்கு முன்பாக உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பாஜக ஒரு பக்கம் வெளு வெளுன்னு வெளுத்தாரு. பாஜக வெளுத்ததோட நிக்காம அவர் என்ன சொல்றாரு, அவர் பேசும்போது, இன்று மாநாடு என்றால் பல கட்சிகளில் ஆயிரக்கணக்கில் கூட இல்லை, நூற்றுக்கணக்கில் இளைஞர்களை திரட்டுவது சுலபமானது இல்லை. ஆனால் நம்முடைய அணி நிர்வாகிகளே ஒரு 1,30,000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா திமுக எப்படிப்பட்ட இயக்கம் என்று பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. பொதுவாக இளைஞர்கள் அதிகமாக கூடினால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பாடு இருக்காது என்ற ஒரு பிம்பம் இப்போது வந்திருக்கிறது. காட்டாற்று வெள்ளம் மாதிரி போய்கொண்டே இருப்பார்கள், யார் கட்டுப்பாட்டிலும் இருக்க மாட்டார்கள் என்ற ஒரு பிம்பம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற நிலைமை உருவாயிருக்குது. ஆனால் திமுக கூட்டம் அப்படி அல்ல அப்படின்னு பேசுறாரு. அப்ப கடமை உணர்ச்சியோடு, கண்ணியத்தோடு, கட்டுப்பாட்டோடு ஒரு நிகழ்ச்சியை திமுகவால் என்ன செய்ய முடியுது? 1,30,000 பேரை திரட்டி நடத்தி காட்ட முடிகிறது. உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, ஆதிக்கத்துக்கு ஒருபோதும் அடிபணிந்தது கிடையாது, எந்த நேரத்திலும் சுயமரியாதையை விட்டுக் கொடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட திமுகவை இன்றைக்கு சில பேர் மிரட்டி பார்க்கிறார்கள். குறிப்பாக குஜராத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா அவர்கள் ஒரு சவால் விடுறாரு. நாங்க வந்து பீகார்ல வெற்றி பெற்று விட்டோம், அடுத்தது எங்களுடைய இலக்கு மேற்கு வங்கமும் தமிழ்நாடும் தான், இங்கேயும் நாங்கள் கால் ஊன்றுவோம் என்று மிரட்டி பார்க்கிறார். அவருக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன், நீங்க என்ன வேணாலும் மிரட்டுங்க, உங்கள் மிரட்டலுக்கு தமிழ்நாடு ஒருபோதும் அஞ்சாது, அடிபணியாதுங்கிறார். இதேதான் ஸ்டாலின் சொன்னார். என்ன சொன்னாரு? டெல்லிக்கு எப்பொழுதுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னார். இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவங்க பிஜேபியை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய சண்டை, எதிர்த்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல விஜய் என்னங்க பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் சண்டை போட்டு இருக்காரு. யாரு கூட? சொந்த கட்சிக்காரங்க கூட. அது கூட அவரு போடல, புஸ்ஸி ஆனந்த் வச்சு போட்டுட்டு இருக்காரு. இதுவரைக்கும் ஒரு கவுன்சிலர் பதவிக்கு கூட வராத தவெகவில் லஞ்சம் ஊழல் பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகிக்கு எதிராக அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த இன்ன பிற நிர்வாகிகள் முழக்கமிட்டு கோஷமிட்டு தவெக அலுவலகத்தை நேற்று முற்றுகை. அவங்க என்ன சொல்றாங்க, கட்சியில போஸ்டிங் போடுறதுக்கு காசு வாங்கிட்டு போஸ்டிங் போடுறாங்க. விளங்குமா? 100 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய் வித்து சம்பாதிச்சது போதாதா விஜய் அவர்களே? உங்க ரசிகர்களுக்கு பதவி தருகிறேன் என்று சொல்லி அதுலயும் காசை ஆட்டையை போடணுமா? அதுலயும் பணம், அவ்வளவு பணம் அத்தாசையா உங்களுக்கு? கேட்டா நான் பல நூறு கோடியை விட்டு விட்டு வருகிறேன். ஏன்னு இப்பதானே தெரியுது. இப்ப பல நூறு கோடியை விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒரு ரேட்டு, நீ இவ்வளவு கொடு அவ்வளவு கொடு. அப்ப அதை விட இது பெரிய காசா இருக்கும் போல இருக்கு. எது அரசியல் கட்சி நடத்தி சொந்த கட்சியினருக்கு பதவி கொடுப்பதற்கு பணம் வாங்கிய ஒரே கோஷ்டி தவெக கோஷ்டி, அதுவும் விஜய் தான். இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, இந்த குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக இதற்கு முன்பு பல முறை எழுந்திருக்கிறது. பதவி போடுறதுக்கு காசு கேட்கறாங்க அப்படின்னு. அப்ப பதவியை, கட்சி பதவியை காசை வாங்கிட்டு விஜய் விற்கிறார், வித்து தின்கிறார் அப்படிங்கறது அப்பட்டமாக இன்னைக்கு என்ன செய்யுது, வெளியில வந்திருக்கு. அவங்க எல்லாம் நேற்று தவெக அலுவலகத்துல போய் முற்றுகை போராட்டம். அதுல கூடுதல் பிரச்சனை என்னன்னா, காசு வாங்கினது மட்டும் இல்ல, ஆதவ அர்ஜுனாவினுடைய புகைப்படத்தை ஒருத்தர் வந்து என்ன செய்றாரு, சூரொட்டியில பயன்படுத்துறாரு. ஆதவ அர்ஜுனாவின் புகைப்படத்தை பயன்படுத்திய காரணத்தினால் அவர் நீக்கப்பட்டதாக அவங்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்சியில விஜய்க்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்களில் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அந்த சிடி நிர்மல்குமார், வருமான வரித்துறையில இருந்து வந்தார்லே அவர், இவர்களுக்குள் ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆதவ அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் சண்டை பீக்கில் இருக்குது அப்படிங்கறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதான் இன்னைக்கு தவெகவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் திமுக ஒன்றிய அரசை எதிர்த்து, பாஜகவை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து, RSS எதிர்த்து, ஆளுநரினுடைய அடாவடித்தனத்தை எதிர்த்து போராடி கொண்டிருந்தால், மறுபுறம் தவெக சொந்த கட்சிக்குள்ள சொந்த கட்சி நிர்வாகிகள் சொந்த கட்சியின் தலைமை எதிர்த்து போராடக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அப்ப தவெக என்ன லட்சத்துல இருக்குன்னு பாத்துக்கங்க. இன்னொன்னு, இவ்வளவு நாள் என்னைய நானே சில சமயம் நம்பிட்டேன், என்னன்னா திமுக இளைஞர்களே இல்லையோ அப்படின்னு தோணியது உண்டு. ஆனால் 1,30,000 இளைஞர்கள் பொறுப்புல மட்டும் இருக்கிறாங்க. அதுவும் 91 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் அப்படின்னு சொன்னா இளைஞர்கள் எவ்வளவு அதிகமாக திமுக இருக்கிறார்கள் அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட திமுக அந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் நடத்தி முடித்திருக்கிறார்கள். இது 91 சட்டமன்ற தொகுதிகளுக்கு தான். இன்னும் மற்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கு அடுத்தடுத்து இவங்க நடத்த இருக்கிறாங்க. நிர்வாகிகள் மட்டும் 5 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்றாங்க. ஒவ்வொருத்தருக்கு கீழே 10 பேர் வச்சீங்கன்னா கூட 50 லட்சம் உறுப்பினர்கள். இளைஞர் அணியினுடைய எண்ணிக்கை மட்டும் 50 லட்சம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு 2 ஓட்டையாவது கூட்டு வரணும் அப்படின்னு இலக்கு வைத்து 1 கோடி வாக்குகளை பெறக்கூடிய ஒரு முயற்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் இறங்கி இருக்கிறது. நிச்சயமாக திமுக மீண்டும் ஒரு ஆட்சியை அமைக்கும். அந்த ஆட்சி அமைப்பதில் இளைஞர் அணியினுடைய பங்கு பெருமளவில் இருக்கும். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும், வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவு தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.